ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 6ஆம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில் தீர்ப்பாரை யாம் இனி எங்கனம் நாடுதும் அன்னை மீர் ஓர்பால் இவ்வொண்ணுதல் உற்ற நல் நோயிது தேறினோம் போர்ப்பாகுதான் செய்தன்று ஐவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகனார்க்கு இவள் சிந்தை துழாய் திசைக்கின்றதே என்று பாடுகிறார். அன்னைமார்களே, இந்த பெண் பிள்ளையான பராங்குச நாயகியின் அருகிலே வருபவர்களெல்லாம் கண்ணபிரானை நினைத்து நினைத்து மோகித்து இவளைப் போலவே ஆகிவிடுகிறார்கள். இவ்வாறு இருக்க தெளிவோடு ஆராய்ந்து பார்த்து இவளுடைய இந்த நிலைமைக்கு ஒரு பரிகாரத்தை கூறுவார் யாரும் இல்லையே. நிலைமை இப்படி ஆன பின்பு இவளுக்கு ஏற்பட்டுள்ள நோயினை தீர்ப்பதற்கு ஏற்றவர்களை நாம் எப்படி தேடுவோம்? நன்கு ஆராய்ந்து பார்த்தால் அழகிய நெற்றியை உடைய இந்த பெண் பிள்ளையின் திருமுக மண்டலத்திலே தெரிகின்ற பகவத் விஷயமாகிற தெளிவை நோக்கும் போதே இவள் அடைந்திருக்கிற இந்த நோயானது மிக விலட்சணமான, அதாவது ஒரு விசேஷமான நோய் என்பதை மட்டும் திண்ணமாக அறிவோம். அந்த எம்பெருமானுடைய அதீதமான குணங்களின் விஷயத்தை ஆசைப்பட்டு அது கிடைக்காமையாலே உண்டான மோகம் இது. ஆகையாலே ஒவ்வொருவரும் நோன்பு நோற்று பெற வேண்டிய நோய் அல்லவோ இது. முன்பு கண்ணபிரான் பாண்டவர்கள் மற்றும் துரியோதனாதிகளை சமரசம் செய்விக்கைக்காக தூது சென்றான். அப்போது ராஜ்யத்தை சமமாக பிரித்து கொண்டு வாழுங்கள், தலைக்கு இரண்டு இரண்டு ஊராக பாண்டவர் ஐவருக்கும் 10 ஊராவது கொடுங்கள், அதுவும் இஷ்டமில்லை என்றால் பாண்டவர்கள் குடியிருக்கும்படி ஒரு ஊரையாவது கொடுங்கள் என்று கேட்டான். ஆனால் இதற்கெல்லாம் துரியோதனன் இசையாமல் பராக்கிரமம் இருந்தால் போர் செய்து ஜெயித்துக் கொள்ளட்டுமே என்று மறுத்து கூறினான். இப்படி முன்பொரு காலத்திலே பாண்டவ பக்ஷபாதியாய் பார்த்த சாரதியாய் இருந்து பாரத யுத்தத்தை தானே முன்னின்று நடத்தி வைத்து எதிரிகளை தோற்கும்படி செய்து பஞ்ச பாண்டவர்களை வெற்றி பெறும்படி பண்ணினான். இப்படி தன் அடியவர்களுக்காக ஆச்சரியமான செயல்களை செய்யும் சக்தி பொருந்தியவரும் ஆயுதம் எதையுமே எடுக்காமல் யுத்த பூமியிலே தேரை மட்டும் செலுத்தி வெற்றி நல்க வல்லவருமாகிய அந்த பெருமாள் விஷயத்திலே இந்த பராங்குச நாயகியினுடைய மனமானது அவனுடைய ஆஸ்ரித பக்ஷபாதம், ஆஸ்ரித சௌலபியம் முதலிய திருகுணங்களால் துழாவ பெற்று பிரமை கொண்டு அறிவிழந்து நிற்கிறதே என்று தோழியானவள் அன்னைமார்களிடம் கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.